திருச்சிற்றம்பலம். விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண்திருப்பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று கழிதரு தேனே, கண்ணகத்தே நின்று கழிதரு தேனே, கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பள்ளியெழுச்சி திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: விண்ணுலகில் வாழ்கின்ற தேவர்களும் நீ இருக்கும் இடத்திற்கு சமீபத்தில் கூட வர இயலாத மேலான மெய்ப்பொருளாக விளங்குபவனே, இந்த மண்ணுலகில் உமக்கு தொண்டு செய்யும் அடிமைகளாகிய எங்களை வாழச் செய்தவனே, வளமெல்லாம் நிறைந்த திருப்பெருந்துறை கோயிலில் அமர்ந்தவனே, பரம்பரை பரம்பரையாக நினக்கு அடிமை செய்யும் அடியவர்களாகிய எம் கண்களுக்கு உள்ளே நின்று காணும் திறம் தந்து பொருட்களையும் அவற்றின் தன்மைகளையும் உள்ளது உள்ளவாறு அறியும்படி காட்டி களிப்புறச் செய்கின்ற தேனனைய பரனே, திருப்பாற்கடலில் தோன்றிய அமுதம் போன்றவனே, நினைத்தாலே இனிக்கும் கரும்பே, உம்மை தம்முள் எப்போதும் இருக்கும்படி செய்ய வேண்டும் என்னும் விருப்பம் கொண்ட அடியவர்கள் உள்ளங்களிலும் தோன்றும் எண்ணங்களிலும் நிறைந்திருப்பவனே, உலகங்கள் அனைத்திற்கும் உயிராக விளங்குபவனே, எம் ஒப்பற்ற தலைவனே, திருப்பள்ளியினின்றும் எழுந்து எமக்கு அருள் புரிவீராக. திருச்சிற்றம்பலம்.